கொட்டும் மழையில் நியாய விலை கடையை திறந்து வைத்த சுற்றுலாத்துறை அமைச்சர். தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு மாவட்டங்களில் பல நலத்திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி நீலகிரி மாவட்டம் மலைவாழ் மக்கள் வாழும் பகுதியாக இருப்பதால் தமிழ்நாடு அரசு சார்பில் கூடுதலாக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள வண்டிச்சோலை ஊராட்சிக்குட்பட்ட சோழடாமட்டம் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நியாய விலைக்கடை வேண்டும் என்கிற கோரிக்கைகள் கடந்த 35 ஆண்டுகளாக இருந்து வந்தது. இதன் அடிப்படையில் முதற்கட்டமாக அப்பகுதியில் 175 அட்டைதாரர்களுக்காக பகுதி நேர நியாய விலைக்கடையை கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் சுற்றுலாத்துறை அமைச்சர் கார் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். தொடர்ந்து குத்துவிளக்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்த அவர் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்தார். முன்னதாக கிராமத்திற்கு வருகை புரிந்த சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு மேள தாளம் முழங்க பட்டாசுகள் வெடித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசு சார்பாக நீலகிரி மாவட்டத்தில் 11 புதிய நியாய விலை கடைகள் திறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டதாகவும், கடந்த 2006ஆம் ஆண்டு கதர் வாரியத்துறை அமைச்சராக இருந்தபோது திமுக ஆட்சியில்தான் இந்த கிராமத்திற்கு சாலை வசதி ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்தார்.
தொடர்ந்து மக்களின் நன்மைக்காக இன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அத்தனை பொது விநியோக கடைகளையும் மக்களுக்கு வசதி செய்து கொடுப்பதற்காக ஒரு 200க்கும் அதிகமாக உள்ள காடுகள் உள்ள பகுதிகளில் கூட பிரித்து அந்த மக்களுக்கு அருகாமையில் இந்த மாதிரி பார்ட் டைம் கடைங்க, மொபைல் ஷாப்பிங் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி அவரோட சொன்ன உத்தரவின் பேரில் இன்று இந்த சோழாடமட்ட பகுதியில் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பொது விநியோக கடை இன்று திறக்கப்படுகிறது. இதில் கூட இதுவரை கோடமல்லியிலிருந்து கடை மொத்தமாக இருந்துச்சு. மொத்தம் 575 காடு. அவங்க கோடமல்லிக்கு போயிட்டு வர்றதுன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும். மேலே போய் ஏற்று, இதெல்லாம் மலை மாவட்டம், மேலே போய் கீழே வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அந்த 1 மணி நேரத்தை மிச்சப்படுத்துவதற்காகவும் மக்களின் சிரமங்களை குறைப்பதற்காகவும் இன்றைக்கி இந்த கடையை இங்கே திறந்திருக்கோம்.